Hello friends, welcome to my channel Life After 50. என் பேர் ஸ்ரீ பிரியா கணேஷ். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவராத்திரி வருது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து ஃபர்னிச்சர்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த குஷன் கவர்ஸ் எல்லாம் வந்து மாற்றலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி அந்த ஒர்க் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இது வந்து ஆக்சுவலி நவராத்திரி இன்றைக்கி நான் இது அப்லோட் பண்ணும்போது இன்றைக்கி நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே இருக்கும். இது லாஸ்ட் வீக் நான் வந்து க்ளீன் பண்ண இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து ரீயூசபிள் தான். இந்த ஃபர்னிச்சர் நான் வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு மேலே எனக்கு இந்த ஃபர்னிச்சர் இருக்கும். உட்டன் ஃபர்னிச்சர் எந்த ப்ராப்ளமும் எனக்கு வந்து கொடுத்ததே கிடையாது. இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக துடைக்கிறது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸி. இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து நிறையா அந்த ஃபேன்சியாக இருக்கிறது, அப்புறம் லெதரில் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ்லாம் நிறையா இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேக்ஸிமம் 4 to 5 years தான் உங்களுக்கு வந்து அதோட லைஃப் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து உட்காந்து உட்காந்த இடம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பள்ளமாக இருக்கும். ஸோ அந்த அப்புறம் வந்து அந்த லெதரில் இருக்கும்போது ஒரு கீறல் பட்டால் அந்த லெதர் ஃபுல்லாகவே பிஞ்சு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு வரும். எவ்ரி 4 years or 5 years நம்ம வந்து அது மாற்றுற மாதிரி இருக்கும். வேற இந்த மாதிரி உட்டன் இது நீங்கள் வாங்கிட்டீங்கனாக்கா லைஃப் லாங் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து என்ன பண்ணுவேனாக்கா வார்னிஷ் பண்ணிவிடுவேன். ஸோ ஆளை கூப்பிட்டு வச்சு அது வார்னிஷ் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா ரொம்ப புதுசு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் எனக்கு ஒரு 20 இயர்ஸ் ஆனால் கூட இது வந்து எந்த இதுவுமே கிடையவே கிடையாது. ரொம்ப நீட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஜிப் வச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஜிப்பை கழட்டிட்டு கவரை எடுத்து நல்லா மிஷினில் போட்டு துவைச்சிடலாம். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வேறு கவர், நம்ம ஒரு 2 கவர் நம்ம வச்சுருந்தோம்னாக்கா மாதத்துக்கு ஒரு வாட்டி கவர்ஸை வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த குஷன் வந்து பார்த்திங்கனாக்கா நான் வச்சுட்டு இருக்கிறது வந்து ஃபோம். இது வந்து நம்ம 2 இடத்துல நம்ம வந்து வாங்கலாம். என்னன்னாக்கா இந்த பெட்லாம் பண்ணுவாங்க இல்லையா, பெட்டு பில்லோலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல ஒன்று வாங்கலாம். நான் வந்து அங்கே தான் வாங்கினேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா கார்லாம் வந்து கார் கவர்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, சீட்டு அதெல்லாம் அங்கே போயிட்டு வந்து அந்த மாதிரி இதுவும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். பட் நான் இது வந்து அவங்கள்ட்டயே சொல்லிவிட்டு ஆளே வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த பெட் பண்ணுறவங்களே வீட்டுக்கே வந்துட்டு மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி குஷன் கவர்ஸு அது எல்லாமே நான் அவங்கள்ட்டே நான் சொல்லிட்டேன். அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட இந்த 3 சீட்டர் இருக்கிறது ப்ளஸ் 2 சிங்கிள் எல்லாமே சேர்த்து மெட்டீரியலோடு சேர்த்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3000 வரைக்கும் வந்தது. இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக இன்னொரு கலர் ஒன்று வாங்கினேன். அது வந்து இப்போ நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3000, நான் மெட்டீரியலோட சேர்த்து நான் சொல்கிறேன், 3000 எனக்கு வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த ஃபர்னிச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு உட்டன் ஃபர்னிச்சர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மெயின்டெனன்ஸு ரொம்ப ஃப்ரீங்க. எந்த இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளமே இருக்காது. இது வந்து நமக்கு தகுந்த மாதிரி நகர்த்திட்டு அழகாக நம்ம வந்து தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி பெருக்கிறதுமே வந்து நகர்த்திட்டு ஈஸியாக நம்ம வந்து பெருக்கிக்கலாம். இதே நீங்கள் வந்து அந்த சோஃபாஸ்லாம் நீங்கள் வாங்கி போட்டிங்கனாக்கா உங்களுக்கு நகர்த்துறதே ரொம்ப கஷ்டம். இப்போ எனக்கு வீட்டில் வந்து இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, இதை வந்து நகர்த்தி வைக்கணும் அப்படின்னா எனக்கு அழகாக நான் பெட்ரூமில் வந்து தள்ளி வச்சுருவேன். இப்போ வந்து நவராத்திரி வருது இல்லையா, நான் ஹாலில் வந்து கோலம் போடுவேன். ஸோ அதனால் என்ன பண்ணுவேன், இந்த 2 சிங்கிள் சீட்டரையும் வந்து இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து நான் உள்ள பெட்ரூமில் வந்து உள்ளுக்குள்ளே தள்ளி வச்சுருவேன். ஸோ எனக்கு வந்து இங்கே ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இப்போ ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த எல்லா சீட்டரையுமே நம்ம எடுத்து ஃபர்னிச்சர் எடுத்து நம்ம வந்து பெட்ரூம்லேயோ எந்த இடத்துல இருக்கோ நம்ம வந்து தள்ளி வச்சுக்கலாம். பட் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸு நீங்கள் வாங்கினீங்கனாக்கா அந்த எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்க முடியும், உங்களுக்கு வந்து மூவே பண்ண முடியாது. மெயின்டெனன்ஸும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி, டஸ்ட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வேற இதுலலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி கவர்ஸை எடுத்துகிட்டு அதை மாடியில் கொண்டு போய் கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு திருப்பி நம்ம கொண்டு வந்து வேறு புது கவர் போட்டு இதை வந்து ரீயூஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிஃபரன்ஸ் எப்பொழுதுமே வந்து ஈஸி மெயின்டெனன்ஸாக இருந்தால் தான் பெட்டராக இருக்கும் நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதனால தான் இந்த உட்டன் ஃபர்னிச்சர் வாங்கி எனக்கு வந்து இப்போ நகர்த்தறதுலாம் பாருங்கள் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து நகர்த்திடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈஸி மெயின்டெனன்ஸாக இருந்ததுனாக்கா நமக்கு வந்து கஷ்டமே உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ இப்போ வந்து ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து ஒட்டடைலாம் அடிச்சுட்டு பெருக்கியாச்சு. அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து துணியை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து தொடச்சிடலாம். மெயினாக ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்கா துணியில் வந்து நம்ம ஈஸியாக வந்து தொடச்சிடலாம். ஸோ இந்த ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து நுணுக்கமான இடங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பலகை மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் துடைக்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம எல்லா வேலையுமே ஃபர்னிச்சர் ஒர்க் எல்லாத்தையுமே நம்ம வந்து முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு வந்து இந்த ஒர்க்கு தான் இருந்தது. எல்லா ஒர்க்கும் கிடுகிடுகிடு நான் வந்து முடிச்சுட்டேன். அந்த இது எல்லாமே குஷன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துன்னு போயிட்டு மாடியிலையும் கொண்டு போய் போட்டாச்சு. ஸோ இது வந்து பார்க்கறதுக்குமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அந்த யாழிலாம் வச்சா மாதிரி உங்களுக்கு இருக்கும், நல்லா கடைஞ்சி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு எஸ்தட்டிக் லுக்கு வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா நான் ஹாலில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாகவே வந்து பித்தளை சாமான்லாம் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வேண்டான்னு நான் மாடி இல்லை பரனில் வச்சது எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு அதை வந்து பாலிஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் வச்சுருக்கும்போது இன்னுமே அது வந்து பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மெயினாக நான் பார்த்தது வந்து அது ஒன்று, ப்ளஸ் மெயின்டெனன்ஸ்க்காக தான் நான் வந்து அந்த வாங்கினதே வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன். இப்போ நீங்கள் அந்த ஃபர்னிச்சர்லாம் வாங்கினீங்கனாக்கா மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி. டஸ்ட் உங்களுக்கு தண்ணி பட்டால் கூட காயறதுலாம் ரொம்ப கஷ்டம், அதை தூக்கி வைக்க முடியாது. இப்போ வேறு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வச்சுருக்கிறது ஃபோம் தான். அதை ஒரு காஃபி கொட்டி எடுத்தோ இல்லாட்டி தண்ணி கொட்டி எடுத்துனா கூட நான் மாடியில் கொண்டு போய் உடனே மாடியில் போய் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் நம்ம வந்து பண்ணவே முடியாது. ஸோ அதெல்லாம் நான் பார்த்தேன். அந்த மெயின்டெனன்ஸ் வந்து எது ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு பார்த்தேன். எனக்கு இந்த ஃபர்னிச்சர் தான் எனக்கு வந்து பெட்டராக இருந்தது. ஸோ நான் ஆரம்பத்துலேருந்தே வாங்கினது வந்து இந்த ஃபர்னிச்சர் தான். இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது கேன் வச்சுருந்தேன். அது வந்து அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இந்த புது வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஃபர்னிச்சரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி வந்தால் கூட என்னோடய இது வந்து இந்த உட்டன் இது தான் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறது. ஏன்னா நம்ம ஹாலுக்கு தகுந்த மாதிரி இடத்த அடைக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்து வச்சுக்கிறது வந்து ரொம்பவே பெட்டர். ஸோ தண்ணி வச்சு ஃபுல்லாகவே வந்து இந்த ஃபர்னிச்சர் 3 சீட்டர் எல்லாத்தையுமே வந்து தொடச்சாச்சு. அதே போல் 2 சிங்கிள் சீட்டர் எல்லாத்தையுமே வந்து தொடச்சி கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் தண்ணி வந்து வெறும் தண்ணி தான் எடுத்துப்பேன். சோப்பு அந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். வெறும் ஏன்னா அதில் வந்து ரொம்ப டஸ்ட்டு அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நம்ம பெருக்கும்போது டெய்லி பெருக்கும்போதே வந்து தள்ளிட்டு தள்ளிட்டு பெருக்கிறதுனால ரொம்ப டஸ்ட்லாம் உங்களுக்கு இருக்காது. ஜஸ்ட்டு வெறும் தண்ணி மட்டும் வச்சு ஃபுல்லாகவே வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் அது வச்சு தான் நான் வந்து துடைப்பேன். ஸோ அந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக எல்லா அழுக்குமே உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் எனக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணலாம். அப்புறம் இந்த சிங்கிள் சீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்னர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு பெண்டு வந்திருக்கும். ஸோ நான் குஷன் வந்து பண்ணும்போதே உங்களுக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி ஒரு பெண்டு கொடுத்து பண்ண சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் உக்காந்துட்டு நகர்ந்தாலுமே இந்த குஷன் வந்து நகரவே நகராது. இன்டாக்டாக அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அந்த சீட்லேயே உங்களுக்கு வந்து உக்காந்துருக்கும். நீங்கள் என்ன தான் தள்ளினாலுமே உங்களுக்கு வந்து தள்ளவே வராது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ணுங்கள். அதே போல் துணியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே கவர் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணும்போதே இதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்டு கொடுத்து தான் வந்து கட் பண்ணி தைப்பாங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு போடுறதுமே வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் என்னோடய இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா குஷன் கவர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஜிப்பு வச்சு பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போடுறதுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. உங்களுக்கு எப்போ வேணும்னாலுமே ஜிப்பு அவுத்துட்டு நல்லா மிஷின் வாஷ் தான் நான் கொடுத்துருவேன். அதனால் மிஷின் வாஷ் கொடுக்கும்போது துணி உங்களுக்கு ஒன்றும் டேமேஜ் ஆகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோல்டு பண்ணி உள்ளுக்குள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீட்டாக ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜிப்பு வச்சு தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துணியெலாம் வெளியில் வரத்துக்குலாம் நமக்கு வந்து சான்ஸே கிடையாது. ஸோ ரொம்ப இன்டாக்டாக பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி என்னோடய குஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஜிப்பு வச்சு தான் நான் வந்து எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஸோ அதை உங்களுக்கு கழட்டி நம்ம வந்து மாற்றுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இப்போ வந்து 3 சீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி 3 சீட் இருக்கும்போது நிறையா பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சிங்கிள் சிங்கிள் சிங்கிளாக 3 போட்டிருப்பாங்க கீழே. நீங்கள் அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உட்காரும்போது தள்ளிட்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சிங்கிளாக வந்து ஒரே இதுவாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா நகரவே நகராது. அதே போல் வந்து பின்னாடி இருக்கிற குஷன் வந்து கீழே வந்து உட்கார்ற மாதிரி இருக்கணும். சில பேர் வந்து எப்படி போட்டிருப்பாங்கனாக்கா 3 சீட்டர் வந்து ஃபுல்லாகவே இருக்கும், அதுக்கு மேலே வந்து குஷன் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உட்காரும்போது என்ன ஆகும்னாக்கா அந்த கீழே இருக்கிற அந்த 3 சீட்டர் வந்து தள்ளி தள்ளி வெளியில் வரா மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து சொருகிற மாதிரி நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா நகரவே உங்களுக்கு வந்து நகரவே நகராது. அதே போல் இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து நான் இதுக்கும் வந்து நான் சைட்லேயும் கொடுத்துருக்கேன். நான் அந்த கேர்வ் கொடுத்துருக்கனால அது சுத்தமாக உங்களுக்கு வந்து நகரவே நகராது. பார்க்குறதுக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அது. ஸோ குஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு மாடியில் வந்து வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து கவர்லாம் போட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பேக் ரெஸ்ட்டுக்கு உண்டான அந்த குஷன் கவர்ஸ்லாம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டுட்ருக்கேன். இதையுமே மாடியில் கொண்டு போய் வெயிலில் போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம போடும்போது பார்த்தினாக்கா டஸ்ட் எல்லாமே மேலேயே நம்ம வந்து தட்டிடலாம். அதே போல் இன்செக்ட்ஸ் குச்சி குட்டி இன்செக்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து வெயிலில் காய வச்சு எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணிடலாம். இந்த கவர்ஸ்லாம் வந்து குஷன் கவர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஜெய்ப்பூர் போனப்போ வாங்கிட்டு வந்தேன். நல்லாயிருக்கும் அங்கே. ஆக்சுவலி அங்கே ரொம்ப சீப்பாக கிடச்சிது. அதனால நான் போனப்போ ஒரு 6 பீஸ் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ என்னோடய இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹால் தான் நான் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் தான் வந்து க்ளீன் பண்ணினேன். ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மேலே போயிட்டு வந்தது எல்லாத்தையும் கட கட கடன்னு வேலையை வந்து முடிச்சாச்சு. இப்போ இந்த 2 சிங்கிள் சீட்ரும் உள்ளுக்குள்ளே போய்டும். ஏன்னா ரங்கோலி போடணுங்கிறதுனால இடம் இருக்காது ஹால்லன்ட்டு இது ரெண்டும் வந்து உங்கள் உள்ளுக்குள்ளே போயிடும். நான் வந்து ஊஞ்சலும் வந்து இதே கலரில் இருக்குங்கிறதுனால ஒரு மேட்சிங்காக தான் வாங்கினேன். வந்து ஃபர்னிச்சர் வந்து எனக்கு வுட்டில் வேணுங்கிறது ப்ரிஃபரன்ஸு. அதே போல் வந்து ஊஞ்சலும் ஒரே கலரில் இருக்கனால ரெண்டுமே வந்து ஒரே கலர்லேயே தான் எனக்கு இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஹாலை வந்து ஃபர்னிச்சர்லாம் கவர்ஸ்லாம் போட்டு நீட்டாக இருக்கும். ஓகே, உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.